Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு ரவை எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படி வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்புறமா உளுந்து, கடுகு, காஞ்ச மிளகாய் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா வேண்டாம். அப்புறமா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு அப்புறமா அதில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையையும் சேர்த்து அதே நல்லா கிண்டி விட்ருங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. என் பையன் இனிப்பு தான் சாப்பிடுவான், அதனால தான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சீனி சேர்க்க வேண்டாம், நாட்டு சர்க்கரை வாங்கி போட்டுக்கோங்க. Okay friends, bye.